தமிழ் தேசிய போராளி,
தமிழ் தேசிய போராளி
மாவீரன் பசுபதி பாண்டியனுக்கு, மண்ணின் மைந்தர்களின் வீர வணக்கம்,
மாவீரன் பசுபதி பாண்டியனுக்கு மண்ணின் மைந்தன் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர மங்கை சசிதா பாண்டியனுக்கு,
வீர மங்கை சசிதா பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழர் அதிகாரத்தின் வீர வணக்கம்,
தமிழர் அதிகாரத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், மண்ணுரிமை போரிலே, மரணத்தை முத்தமிட்ட, வீர வேங்கைகளுக்கு வீர வணக்கம்,
மண்ணுரிமை போரிலே மரணத்தை முத்தமிட்ட வீர வேங்கைகளுக்கு வீர வணக்கம்.
மக்கள் நலனுக்காக மூன்று நாள் சிறைபிடித்த மாவீரன் தன் உயிருக்கு பல வழிகளில் ஆபத்து இருந்து என்றாலும் ஒருபோதும் கவலைப்படாமல் மக்கள் பிரச்சனையை களத்தில் நின்று களமாடி தீர்த்தவர். மாறாக ஒருபோதும் புறமுதுகிட்டதில்லை, மண்டியிட்டதில்லை. வாழும் போதும் மாவீரன், இறந்து வாழும் மாவீரனே.
சொல்லுங்க, நான் எங்க இருந்து வந்திருக்கீங்க? ஆனா மாவீரன் பசுபதி பாண்டியன் நினைவிடத்திற்கு வந்திருக்கிறீங்க.
உனக்கு பதிமூன்றாம் ஆண்டு வீர வணக்கம் செலுத்த கோவில்பட்டி தெற்கு திட்டங்குளம்.
இங்கு விழா நிகழ்வானது எப்படி இருக்கிறது? தாங்களோட இது எப்படி, மரியாதை செலுத்தின விதம் எப்படி? பண்ணினால் அவர்களுடைய நினைவிடத்துல அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்திருக்கீங்க ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து. மிக்க நன்றி, சந்தோஷம். இங்கு நிகழ்வானது எப்படி இருந்தது? தங்களுடைய இது எப்படிலாம் இருக்கு?
மாவீரன் பசுபதி பாண்டியன் என்பவர் நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு மட்டுமான தலைவர் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகங்களும் ஒட்டுமொத்த தமிழின மக்களும் போற்றி கொண்டாடப்பட கொண்டாடக்கூடிய வேண்டிய ஒரு மிக பெரும் ஒரு போற்றலுக்குரிய மாமனிதர் அவர்கள். ஐயா ஐயா அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் இன்றைய தினம் இருந்திருந்தால் தமிழ் தேசிய களத்திலும் சரி, தமிழ்நாட்டு அரசியலும் சரி, மிகப்பெரிய ஒரு மாற்றமும் ஒரு ஒரு முன்னேற்றமும் ஏற்படுத்தியிருக்கும். இங்கே தூத்துக்குடி ஹார்பரில் ஏற்பட்ட தொழிலாளர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணையும் மக்களையும் வாட்டி வைத்த ஸ்டெர்லைட் போராட்டமாக இருந்தாலும் சரி, கேரளாவுடைய அச்சுறுத்தலால் ஏற்பட்ட முல்லைப்பெரியாறு அணை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கர்நாடகத்தினுடைய பிரச்சனையான காவேரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே மோ அதே போல ஈழ பிரச்சனைக்காக இந்த மரணத்தை முத்தமிட்ட தம்பி முத்துக்குமாருடைய கடைசி ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அவருடைய ஈமா அவருடைய அஸ்தியை கொண்டு தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் விதைத்ததன் காரணமாகத்தான் இன்றைய தினம் தமிழ் மண்ணிலே தமிழ் தேசிய எழுச்சி ஒரு முளைவிட்டு இருக்கின்றது. ஒரு முறை புரட்சி வந்து ஒரு கனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு தமிழ் தேசிய முதன்மை போராளி மாவீரன் மக்கள் தலைவர் பசுபதி பாண்டியன் தான் முதல் காரணம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அவருக்கு ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் சார்பாக எங்களுடைய வீர வணக்கத்தையும் அஞ்சலியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா, கூடுதலாக ஒரு கேள்வி. நேற்று பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்திருக்கிறீர்கள். சந்திப்போட நோக்கம் என்னன்னு சொல்ல தெரிஞ்சுக்கணும்.
தொடர்ச்சியாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களையும் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனாரையும் அவமதித்து பேசி வரும் கயவர்களை கைது செய்ய வேண்டும், அவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளரையும் நேரில் சந்தித்து நேற்றைய தினம் வலியுறுத்தி இருக்கின்றோம்.
வருகின்ற பதினெட்டாம் தேதி முதுகுளத்தூரில் நடைபெற இருக்கின்ற அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை பற்றி ஒரு சில
ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த சங்கங்களின் சார்பாக முதுகுளத்தூரில் வருகின்ற பதினெட்டாம் தேதி அன்று ஏற்கனவே திட்டமிட்டபடி போராட்டத்திற்கான வேலைகளை, ஆயத்த பணிகளை, வேலைகளை அந்த தாலுகா சங்கங்கள் செய்து செய்து கொண்டிருக்கின்றன.
தொடர்புக்கு நன்றி. நன்றி.
நன்றி, வணக்கம்.
பேரு, அமைப்பு?
அழகர்சாமி பாண்டியன், தமிழர் அதிகாரம்.
நன்றி நன்றி.